இரிடியம் விற்று லாபம் தருவதாக பல கோடி ரூபாய் மோசடி. பாதிக்கப்பட்ட மக்கள் போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் புகார். இரிடியம் விற்று லாபம் தருவதாக பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டதாக பாதிக்கப்பட்ட மக்கள் திண்டுக்கல் போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் வெள்ளிக்கிழமை மதியம் 2:30 மணியளவில் புகார் அளித்தனர். அதில் திண்டுக்கல் அருகே உள்ள வடமதுரை, வேலாயுதம்பாளையம், மொட்டணம்பட்டி, நாகையன்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள் உட்பட 10 பேர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்துக்கு வந்தனர். பின்னர் தங்களை ஒருவர் மோசடி செய்து விட்டதாக கூறி தனித்தனியாக புகார் மனு கொடுத்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் கூறுகையில், நாங்கள் அனைவரும் கூலி வேலை செய்து அதில் கிடைக்கும் சம்பளத்தில் வாழ்ந்து வருகிறோம். இந்த நிலையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு தனியார் அறக்கட்டளை நடத்தி வரும் ஒருவர் எங்களை சந்தித்தார். அப்போது மத்திய மாநில அரசுகளின் உதவியுடன் அறக்கட்டளை நடத்தி வருவதாக கூறினர். மேலும் தனது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்தால் 1 லட்சம் ரூபாய்க்கு 1 கோடி ரூபாய் கிடைக்கும். அந்த தொகை முழுவதும் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்று கூறினர். அது எவ்வாறு சாத்தியம் என்று கேட்டோம். அப்போது முக்கிய கோவில்கள் கோபுரத்து கலசத்தில் இரிடியம் என்ற சக்தி வாய்ந்த பொருள் இருக்கும். அத்தகைய இரிடியம் தன்னிடம் இருப்பதாகவும் ரிசர்வ் வங்கி உதவியுடன் அதை வெளிநாடுகளில் விற்பனை செய்து பணம் தருவதாகவும் கூறினர். அதை உண்மை என நம்பி நகைகளை விற்று கூலி வேலை செய்து சேமித்த பணத்தையும் அவரிடம் கொடுத்தோம். ஒவ்வொருவரும் லட்சக்கணக்கில் அவரிடம் கொடுத்தோம். அந்த வகையில் பல கோடி ரூபாய் அவர் வசூலித்து இருக்கிறார். அதையடுத்து விரைவில் வங்கி கணக்கில் பணம் வரவு எங்களின் வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் ஆதார் அட்டை ஆகியவற்றின் நகல்களை வாங்கிச் சென்றார். ஆனால் அவர் கூறியபடி பணம் கிடைக்கவில்லை. இதுகுறித்து விசாரித்த போது எங்களை மோசடி செய்தது தெரிய வந்தது. எங்களின் பணத்தை மீட்டு தர போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.
பேர் கோமதி. நான் வந்து அன்னசமுத்திரத்துலேருந்து வந்திருக்கேன். எல் பெருமாள்ன்றவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து இரிடியம்னு ஒரு பொருள் இருக்குது, அதில் வந்து வெளிநாட்டுக்கு கொடுத்தோம்னா அதிக அமௌண்ட் வரும், அதை வச்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அறக்கட்டளை டெஸ்ட் மூலியமாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அதை நம்பி நாங்கள் வந்து சொந்தக்காரங்கன்னு சொல்லி அதை நம்பி அவங்கள நம்பி கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தோம்னா இன்றைக்கி நாளைக்குன்னு எங்களை ஏமாற்றிட்டே இருக்காங்க. நாங்களும் வீட்டுக்கு போயிட்டே இருக்கோம். வீட்டுக்கு போனால் ப்ரோ நோட்டில் கையெழுத்து போட்டு தராங்க, செய்கிறாங்க, வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புகிறாங்க. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். எரியோடு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். வந்து அங்கேயும் வந்து இன்னும் ஒரு 10 நாளில் தரேன்னு சொல்லிட்டு அங்கேயும் எழுதி கொடுத்து போனாங்க. நாங்களும் அங்கேயும் 2 டைம் போயிட்டு வந்தோம். திரும்பி அங்கேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. அப்புறம் வந்து மதுரையில் கொடுத்துருந்தோம். மதுரையில் கொடுத்து அங்கேயும் போய் பேசியிருந்தோம். பேசுனதுக்கு இப்போ வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயும் 2 டைம் போயிட்டு வந்தோம். அங்கேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ இங்கே வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இங்கேயும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்து எங்களுக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.